பீகார் சட்டப்பேரவை முதற்கட்ட தேர்தலுக்கான பரப்புரை ஓய்வு. நாளை மறுநாள் நடைபெறும் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை நிகழ்வுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். ஒரு மாதத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய ஆணை. கோவை கொடூர நிகழ்வில் தோல்வியை மூடி மறைக்க முதலமைச்சர் ஸ்டாலின் முயல்வதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. தமிழகத்தில் விறுவிறுப்பாக நடைபெறும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம். வீடு வீடாக சென்று படிவங்களை வழங்கும் அதிகாரிகள். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு திரிணாமுல் காங்கிரஸ் எதிர்ப்பு. மம்தா பானர்ஜி தலைமையில் கொல்கத்தாவில் பிரம்மாண்ட ஊர்வலம். மார்ச் இரண்டு முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறுகிறது பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு. பத்தாம் வகுப்பு தேர்வு மார்ச் பதினொன்று முதல் ஏப்ரல் ஆறாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. சென்னையில் நடிகர் விஷால், நடிகை திரிஷா, இயக்குனர் மணிரத்னம் ஆகியோர் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு. திமுகவில் இணைந்ததால் ஆலங்குளம் சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினர் பதவியிலிருந்து விலகினார் மனோஜ் பாண்டியன். கரூர் மாவட்டம் வெண்ணெய்மலை முருகன் கோவிலுக்கு சொந்தமான இடங்களில் இருந்த கடைகள் மூடி முத்திரை. பொதுமக்கள் போராட்டம். காவிரி பாசன மாவட்டங்களில் ஆறாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.